ஒரே அடியில் தேங்காயை நேராக உடைக்கிறதுக்கான குரு வித்தை, விளையாட்டு வாக்கில் விஞ்ஞானம். எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமை ஒரு முழு தேங்காயை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உங்கள் முன்னாடி வைக்கிறேன். புது காய் தான் பயன்படுத்தணுங்கிறதுக்காக வைக்கிறேன். இப்போ சொல்லக்கூடிய டிப்ஸ் என்ன, இந்த தேங்காயுடைய கண் எது வாய் எதுன்னு கண்டுபிடிச்சா உடச்சிடலாம். மண்டையோட்டு வரை தெரிஞ்சிடும். ஸோ மண்டையோட்டு வரையில் ஒரே அடி அடித்தா எப்படி கபாலம் ஓப்பன் ஆகுமோ அதே மாதிரி இது நேராக உடையும். ஒவ்வொரு முறையும் நாங்கள் உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் சரியாக உடச்சிட்டு எனக்கு காணொலி போட்டுட்ருக்கீங்க. ஸோ தெளிவாக பாருங்கள் ஜெம்சியின் குடும்ப உறவுகள். இப்போ மொத்தம் ஒரு தேங்காய் அப்படின்னா மூணு வரை தான் இருக்கும். ஸோ இங்கிருந்து இதுவரை, இங்கிருந்து இதுவரை பக்கம் பக்கமாக இருக்கும். இது லாங்காக இருக்கும். லாங்காக இருக்கிறதுக்கு கீழே இருக்கிற கண் இருக்குது பாருங்கள், இது வாயின்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டு மேலே இருக்கிறது கண்ணுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கண்ணுக்கு நடுவில் வர்றது மண்டையோட்டு வரை. ஸோ இந்த மண்டையோட்டு வரையில் ஓங்கி ஒரு அடி அடித்தா டக்குன்னு உடஞ்சிரும். இப்போ நம்ம தேங்காய் தண்ணி முக்கியங்கிறனால ஃபோர்ஸ் அளவாக கொடுக்குறோம். நீங்கள் டக்குன்னு ஃபோர்ஸ் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா போதும், ஒரே அடியில் உடஞ்சிரும். ஏற்கனவே அப்படியும் உங்களுக்கு செய்து காண்பிச்சிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ எங்களுக்கு தண்ணீர் முக்கியம், அதனால் அளவாக கொடுத்துக்கிறேன். நீங்கள் ஃபோர்ஸ் கரெக்டாக கொடுங்க. இப்படி அடித்து பாருங்கள், நேராக உடையும். குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துங்க. விளையாட்டு வாக்கில் விஞ்ஞானம், அருவாளை பயன்படுத்திலாம் பார்த்து பத்திரமா பயன்படுத்திங்க. ஸோ இப்போ உள்ள போலாங்களா? ஸோ இதுதான் மண்டையோட்டு வரை. போலாங்களா? அவ்வளோதான். ஒரே அடி நேராக உடஞ்சிருச்சு. ஒரே அடியில் உடைக்கவும் செஞ்சாச்சு. இதோ ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட். இதை விட ஏதாவது வேணும் பார்த்துக்குங்க. எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, வரக்காய் நெத்துக்காய் பவுனமாக இங்கே வந்து பாருங்க எப்படி உடஞ்சிருக்குன்னு. வேற லெவலில் இருக்குது. ஒரே அடியில் ஸ்ட்ரெயிட்டாக உடைச்சிட்டோம். ஒரே அடியில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, பார்த்துக்குங்க. எடுத்து போடுற வருஷம் நேரலை எல்லாத்துலேயும் ஸ்ட்ரெயிட்டாக உடஞ்சிருக்குது. எங்காவது ஒரு பக்கம் சில்லு இருக்குதான்னு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி ஸ்ட்ரெயிட்டாக உடைக்கிறது எதுக்கு? இதில் அகப்பை செய்ய முடியும், இதில் செல்ஃபோன் ஸ்டாண்டு, டீ கப்பு செய்ய முடியும். ஐம்பது ரூபா கொடுத்து தேங்காய் வாங்கினாலும் ஐநூறு ரூபாய்க்கு மதிப்பு கூட்டிடலாம். ஸோ வாரம் ஒரு தேங்காய் உடைச்சாலும் மாதம் நாலு தேங்காயின்னு கணக்கு போட்டாலும் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு பெண் நினைத்தால் வீட்டிலிருந்தே சம்பாதிக்க முடியும். ஸோ அகப்பை வெரி வெரி எசென்சியல். இந்த கண் உள்ளதில் நம்ம என்ன செய்யலாம்? அகப்பை செய்யலாம், இதில் டீ கப்பு செய்யலாம். இப்போ நான் உங்கள் கண்ணு முன்னாடி அகப்பை எங்கே இருக்குதுன்னு எடுத்து காட்டுறேன். ஒவ்வொரு முறையும் அதை காட்டிகிட்டு இருக்கேன். பௌர்ணமா எங்கே இருக்குது? ஸோ அகப்பை எடுத்து காட்டுங்களா, எதில் செய்திருக்கிறோம் அப்படின்னு. பொறுமையாக இருங்க.
ஸோ இதுதான் அந்த அகப்பை, தெளிவாக பார்த்துக்குங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் தேங்காயை நேராக உடைச்சி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அகப்பையை செய்திருக்கோம். ஸோ இந்த மூங்க குச்சி இருந்தால் போதும். இந்த மாதிரி நேராக தேங்காய் உடைச்சா உட்டன் ஸ்பூன். இது கறி குழம்புக்கு, இது வெஜ்ஜு குழம்புக்கு. இப்போ இன்னைக்கு வைக்கிற குழம்பு இதை பயன்படுத்தி தான் வைக்க போகிறாங்க, பட்டி குழம்பு. ஸோ பட்டி குழம்புக்காக நம்ம தயாரிச்சிருக்க, அதாவது உடைச்சிருக்கக்கூடிய நாட்டு ரக நெத்து தேங்காய். ஸோ அகப்பையை பயன்படுத்தி வைங்க, வீட்டில் தயாரிங்க. இதில் உள்ள துவர்ப்பு உவர்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். எனதருமை ஜெம்சி PounFoods உறவுகள் கவனமாக பார்த்துங்க. துவர்ப்பு உவர்ப்பு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இதில் உள்ளது. ஓகே, இரும்பு ஸ்பூனு பயன்படுத்த தெரியாமல், சில்வர் ஸ்பூன் பயன்படுத்த தெரியாமல் இல்லை, இதில் உள்ள தொட்டியில் உள்ள துவர்ப்பு உவர்ப்பு நம்ம வைக்கக்கூடிய குழம்புல, ரசத்தில், இதுல எல்லாம் சேர்ந்து அறுசுவையாக மாறணும். அதற்காகத்தான் இதை பயன்படுத்துகிறோங்கிறத மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன். இன்னும் க்ளோஸாக காட்டுறேன், பார்த்துக்குங்க. இதோ ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட், ஒரே அடியில் தேங்காய் நேராக உடைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுலேயும் பார்த்துக்குங்க, இதோ ஸ்ட்ரெயிட்டாக உடைச்சிருக்கோம். ஒரே அடியில் ஒரே அடியில் தேங்காய் நேராக உடைத்திருக்கிறோம். சரிங்களா, பார்த்துக்குங்க. நாட்டு ரக நெத்து தேங்காய் வரக்காய். ஸோ PounFoods உறவுகள் பார்த்து நீங்களும் விளையாட்டு வாக்கில் விஞ்ஞானத்தை பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நாட்டு ரக நெத்து தேங்காய் வரக்காய் பட்டி குழம்புக்காக.